இஸ்லாமிய தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியாரும் எப்பொழுதும் தோளோடு தோள் கொடுத்து இந்த சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்றால் நாங்கள் இதை தொடர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உருவாக்குவோம்.
வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தமிழகம் முழுவதுமே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என நேற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். அதன்படிதான் இன்று பல்வேறு இடங்கள்ல போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சில இடங்கள்ல அவங்களுக்கு அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்துல இந்த சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது விரைவில் சட்டமாக வடிவம் பெற இருக்கிறது. எதிர்க்கட்சிகளினுடைய கடும் எதிர்ப்புகளை மீறி நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலுமே வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேறி இருக்கிறது. இந்த திருத்தத்திற்கு தற்போது எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்துல பல்வேறு தரப்பினரும் தங்களினுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த மசோதா மதசார்பற்ற இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை கொள்கைகளையும் அரசியலமைப்பின் மாண்பையும் மீண்டும் ஒரு முறை கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறது. பாஜக அரசு தொடர்ந்து அரசியலமைப்பின் மீது களங்கம் ஏற்படுத்தி வரும் ஒரு மோசமான போக்காக இந்த சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறது அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து தமிழகம் முழுவதுமே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். அந்த வகையில இன்று காலையிலிருந்து பல்வேறு இடங்கள்ல தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இந்த சட்ட திருத்தங்கள் இஸ்லாமியர்களை பாதிக்கும், அவர்களினுடைய உரிமைகளை பறிக்கும் செயல் என வலியுறுத்தி இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அந்த வகையில தூத்துக்குடியில ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அஜிதா ஆக்னல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தன்னுடைய கருத்தை செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியார் சொல்லுக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுவதுமாக thamizhaga vetri kazhagam சார்பாக இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்கும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் பொருட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் கொடுக்கும் பெரும் ஆதரவு. ஜன இந்தியா என்பது மதம், இனம், மொழி பாகுபாடு இல்லாத அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் ஒரு ஜனநாயக தேசம். இந்த தேசத்துல மக்களை வந்து பிளவுபடுத்தும் வகையில் இந்த பாசிச அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக நாங்கள் இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறோம். இது வந்து நள்ளிரவு இயற்றப்பட்ட ஒரு சட்டமாக இருக்குது. இது எதிர்கட்சிகளை வெளிநடப்பு செய்ய வச்சுட்டு இவங்க நள்ளிரவு இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிற இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு நள்ளிரவு இந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டதே இல்லை அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த இஸ்லாமிய தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியாரும் எப்பொழுதும் தோளோடு தோள் கொடுத்து இந்த சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்றால் நாங்கள் இதை தொடர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.